ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K Vlog. நிறைய நாளைக்கு பிறகு நீங்கள் இன்னைக்கு எங்களோட வீடியோ பார்க்க போறீங்க. என்னென்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் திடீர்னு யாழ்ப்பாணம் வந்த நாங்கள். ஏன்னு கேட்டால் எங்களோட அம்மாவுக்கு இன்றைக்கு கிளினிக் இருந்தது, அதுக்கு வந்த நாங்கள். வந்த இடத்துல எங்களோட பிள்ளைய வந்து பார்த்து நாங்கள் பார்த்துட்டு நிறைய நேரம் அவனோட சந்தோஷமா இருந்தாங்க. திடீர்னு அக்காவிட்ட வந்து சமைச்சு நிறைய செய்ய செய்திருக்கிறோம். வாங்க வந்து வீடியோக்குள்ள பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். வந்து வீடியோக்குள்ள ஃபுல்லா பாருங்க. வாங்க போலாம்.
நானும் எங்களோட அம்மாவும் காலையிலேயே அஞ்சு மணிக்கு கிளம்பி வலிக்கிட்டோம். ஆனால் பனியோ பனி, செம்ம பனி. நான் ஜாக்கெட்டு சரம் எல்லாம் போட்டுக்கிறேன். எங்கள் அம்மா பாவம் ஒன்றுமே இல்லாமல் யோசிச்சுட்டு இருந்தா. ஆனால் காலையில் விடிஞ்சிருச்சு. நாங்கள் இந்த வீடியோ எடுக்கும்போது காலையில் விடிஞ்சிருச்சு. காலையில் எட்டு மணிக்கு எங்கள் அம்மாவுக்கு எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொன்னாங்க. நான் ஏன்னு கேட்டேன். எங்கள் அம்மா என்ன சொல்லுவான்னு பாருங்க.
எனக்கு கையில்
கையில பாய் தெரியல, கையில்
தம்பிக்கு அடிச்சு அனுப்பிட்டாலும்
எங்கள் அம்மா எனக்கு காலையில் தோசை ரெண்டு தோசை வாங்கி தந்தா. அதையும் நான் சாப்பிட்டுட்டேன்.
எங்க போறோம்?
நீமா கட்டணும்.
அங்க போயிட்டு லியா அம்மாவுக்கு கொஞ்சம் பழங்கள் வாங்க போறோம். வாங்கி போட்டு மிச்சத்தை பார்ப்போம். சரியா? வாங்க அங்க போவோம். இந்த வீடு வந்தவொடனே welcome பண்ணினது இவர் தான் Krishan. How are you? How are you? Hello. தங்க கிளி, தங்க கிளி. அச்சா அச்சா, என்னவா என்னவா இது என்ன பைக்கமெல்லாம் விட்டுருக்குற? ஐயா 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 ஐயா, எங்க எங்க தங்க தங்க எங்க ஓடுறேன், எங்க ஓடுறேன்? ஹலோ ஹலோ சொல்லுங்கம்மா. ஹலோ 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 சொல்லுங்க. இன்றைக்கு இந்த அட்டை ஏன் அதுண்ட வாழ்க்கையில பிறந்ததுன்னு நினைக்க போகுது. கவி சிக் விடுங்க. அட்டை பாவம், போ நீ போய் தப்பிச்சு உயிர் வாழு போ. இந்த பொடியன் அட்டையே கொள்றான், அட்டையே கொள்றான், ஓடுறானே ஓடுறானே. ஏய், புடி, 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 புடி. அங்க, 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 அங்க போறல, அங்க போறல. நான் ஒளிறேனே, நான் ஒளிறேன். ஏய். சித்தாண்டு தங்கம், சித்தான தங்க கட்டி தண்ணி குடிக்கிறான். ஆமா ஐயா, அம்மாக்கு தாங்கடி, அம்மாக்கு தாங்க தண்ணி. ஆ ஆ உம்.
அச்சாடா, இந்த ஐயா குடிங்க, ஐயா குடிங்க, இந்தாங்க ஐயா குடிங்க. ஐயா குடி. ஓடுறான் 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 வந்துட்டான். ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். இப்படி கொள்ளு தாத்தா திரும்பி வரான். கொள்ளு தாத்தா, கொள்ளு தாத்தா, கொள்ளு தாத்தா. ஐயப்பா, என்னப்பா அம்மாட என் தலை போகுது. தங்கட ஞாங்கட ஞாங்கட. கொல்லவழி கொல்லவழி கொல்லவழி. நில்றா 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 அம்மாளே. இந்தோனிக்கிறான். இது வந்து ஓய் வாரன். இது வந்து வேற விளையாட்டு ஜாமான விட்ட கார், போக்கர், சைக்கிள். ஐயா எது பிள்ளைக்கு பிடிக்கும்? எது பிள்ளைக்கு பிடிக்கும்? சரி, இன்னைக்கு இந்த சைக்கிள் கதை சரி. அருங்க அருங்க. கடவுள் கடவுள் வாரன். கடவுள் இருங்க. ஆ சு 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 ஐயா விழுந்துட்டு. ஆ ஆ ஆ இந்தாங்க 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 இந்தாங்க. வச்சுட்டு வச்சுட்டு வாங்க வச்சுட்டு வாங்க. ஆ வாவ், பேட் விளையாட போறான், பேட் விளையாட போறான். ஐயா ஐயா அம்மாவுக்கு தாங்கடி தாங்கடி. நடிப்பண்டா நடிப்பண்டா நடிப்புக்கு வந்தானே இவன் தான் நடிப்புக்காரனே. கவி நயனண்டு வைக்காம கவி நடிகர்னு வச்சிருக்கலாம். அங்க அங்க என்னப்பா அப்பா யாராவது இப்படி நடப்பீங்களா? அம்மன கடவுள், அம்மா தீத்தியெல்லாம் அம்மன கடவுள். வா வா, அம்மாக்கு தீத்தி விடுங்கடி அம்மாக்கு. அச்சா ஐயா குட். ஐயா ஐயா குட்டி ஐயா. ஆ ஆ எங்கடா வெறு வெறுங்கரண்டியை சாப்பிட்றது? Wow super.
ஆ ஐயோ ஐயோ அச்சோ விழுற.
இப்ப வெக்கமா இல்லை குழந்தை அப்படியே இந்த கரண்டியை தூக்கி பேக்ல வச்சு கொண்டு இருக்கிற.
அவன் சூப்பிலேயே தண்ணி தந்தவன்
அதுக்கு எந்த பிள்ளை தான் நீ தூக்கிட்டு.
பாச்சக்கார புள்ளி ஆமாடி அம்மனு கொஞ்சம் கோணும்.
ஏன் நான் சாப்பிட இல்லையா?
ஆறு ஒன்று சாப்பிடேன். ஆடு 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 எங்க இந்த கையில கிடக்கு. உங்களோட கைக்குள்ள உங்களோட கைக்குள்ள உங்களோட கைக்குள்ள இருக்கு, கைக்குள்ள இருக்கு. இங்க வாங்கடி. ஆமா குட்டி இடி விடுங்க காட. அது கற்குல கிடக்கிறது. அது கக்கா கூட. ஓய்
இந்த கிண்ணம் பிடிச்சிருக்கா உனக்கு? இந்த மூடி இது ஐம்பது ரூபா.
பிடிச்சிருக்குன்னு சொன்னா வாங்கி தரவா போறீங்க. உண்டா?
மூடியும் கிண்ணமும் மூடியும் கிண்ணமும் இதுக்கு கூட வெள்ளை கரண்டி தான் காணும். மூடி போட்டு வச்சா
இல்ல, நாங்க பெரிய ஃபேமிலி.
அதான்
நாங்க வந்து கபினுண்டா ஃபேமிலி. நான்
நீ தம்பி உஷாமா
செக் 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 செக்.
இந்த பசங்க
ஓ இப்போ பார்த்தா வீட்டை வந்த இடத்துல எங்கே போனாலும் சமைக்கிறது தான் எங்களோட மெயின் வேலை. இப்போ பார்த்தோம்னா நாங்கள் பிரியாணி தான் செய்ய போகிறோம். எங்களோட அக்கா நாங்கள் வந்து கவினோட கொஞ்சம் நேரம் விளையாடவே இது வந்து ரைத்தாக்கா, இது வந்து சிக்கன் பிரியாணிக்கு வெங்காயம், உள்ளி, கொத்தமல்லி, லெமன், தயிர், தக்காளி பழம். இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இது வந்து முட்டை அவிக்கிறதுக்கு ஆ தந்தூரி சிக்கன் செய்து வச்சிருக்கிறா.
தந்தூரி.
நாங்கள் இப்போ பிரியாணி தான் கடை கடைன்னு செய்ய போகிறோம். சரியா? வாங்க பிரியாணி பார்ப்போம். இந்த வீட்டை வந்தால் வேலை தான். இப்போ நாங்கள் பார்த்தோம்னா பிரியாணிக்கு தக்காளி பழம், வெங்காயம், மிளகாய், உள்ளி, கொத்தமல்லி, மசாலாலாம் போட்டு நல்லா வதங்கிட்டு மிச்சமெல்லாம் செய்துட்டு சாப்பிட காட்டுவேன். ஏன்னா எங்களோட யூடியூப் சேனல்லாம் நிறைய பிரியாணி வீடியோ போட்டுக்கிறோங்க. நாங்கள் நல்லதோ கெட்டதோ எல்லாத்துக்குமே பிரியாணி தான் செய்வோம். அப்போ நாங்கள் முதலே நிறைய நாங்கள் இன்றைக்கி என்ன செய்வோம்னா ப்ரெஷர் குக்கரில் செய்கிறோம். ஏன்னா எங்கிட்ட விட ப்ரெஷர் குக்கர் இல்லை, எங்கிட்ட ரெண்டாவது விட ப்ரெஷர் குக்கர் இருக்குது. அதனால ப்ரெஷர் குக்கரில் செய்கிறோம். எங்கள் அக்கா வந்து நின்று பார்க்குறா. நான் செய்துட்டு க கடைசியில் சாப்பிடும்போது காட்டுறேன். சரி, ஏன்னா எல்லாருக்கும் பிரியாணி வீடியோ போட்டிருக்கிறேன். பிரியாணி ரெசிபி வேணுமெண்டா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் இன்னொரு வீடியோ போடுவேன். சரியா? பார்த்தீங்கன்னா எங்களோட பிரியாணி வந்து ரெடி ஆச்சு. நாங்கள் ரைஸ் குக்கரில் செய்த நாங்கள் இவ்வளோ வந்து பார்த்தீங்களோ. அப்பா இது சாப்பிடும்போது காட்டுறேன். I think சில டைம் தான் சாப்பிடுவோம், சில டைம் கொண்டு போயிடுவோம். வாவ், எங்களோட பிரியாணி செம்ம வந்துட்டு வடிவா வந்துட்டு. அப்பா என் கேமரா கடிச்சிட்டு. ஓகே, சாப்பிடும்போது காட்டுறேன் சரியா? பார்த்தீங்கன்னா நான் பிரியாணி செய்ய எங்களோட அக்கா ரைத்தா முட்டை, அடுத்தது ஐயோ முட்டையில முட்டை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்தவா, தந்தூரி சிக்கன் என்ன தந்தூரி சிக்கன் செய்தவா. இதை நாங்கள் சாப்பிட இல்லை, பட் இதை எங்களோட அக்கா மனுஷனுக்கு கொடுத்துட்டு நாங்கள் எங்களோட வீட்டை ஓட போகிறோம். ஓ, அவருக்கு பெரிய ஒரு நடுத்துண்டா. இப்படி தான் மனுஷன் மேலே வளர்க்குறது பாருங்க. கொடுத்துட்டு நாங்கள் போக போகிறோம் சரியா?
இங்க
நீங்கள் எல்லாரும் நிறைய நாளுக்கு நீங்க எங்கடா கிருவ காணையில கிருவ காணையில கிருவ வந்துட்டாங்க சொல்லிட்டு கிருவ
எவ்வளவு பேர் கேட்டு சாப்பிடு சாப்பிடு பா சொல்ல எப்படி இருக்குண்டு.
அங்க அங்க பிரியாணி செய்துட்டு அந்த பிள்ளைகள் பாவம் இங்க கொண்டு வந்தாங்க.
ஸோ நம்பிட்டோம்
சீரியஸா
நம்ம இங்க இவன் கையெல்லாம் கழுவிட்டு வந்து இந்த பிரியாணி சாப்பிடறதுக்கு தான் ரெடியா இருக்கான். அவன் ஏதோ சாப்பிடவே விருப்பம் இல்லாத மாதிரி இருக்கான்.
நிற்கிறீங்க.
நானா செய்த பிரியாணி எப்படி இருக்கு?
பரவாயில்ல, அப்படி இடத்துல நல்லா இருக்கு. யார் செஞ்சது?
சொல்லி சொல்லித்தானே ஆகணும்.
யார் செஞ்சது?
நான் தான் அக்காவோட
எங்க? ஐயோ, நான் சாப்பிட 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 மாட்டேன், எனக்கு வேணாம்.
வாய்க்குள்ள உள்ள போயிட்டுது.
சாப்பிட்டான், என்ன சாப்பிட மாட்டானா? அவசர அவசரமா செய்யாத, பட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
கிடக்கிறதெல்லாம் பொறிச்சு கொடுக்கறதுக்கு அவளை கேட்டுத்தான்.
அது
ம்
நல்லா இருக்கு. எனக்கு இது பிடிக்காது, நான் சாப்பிட்றேன். உங்களை பட்புக்கு பட்புக்கு சாப்பிட்றேன், சரியா?
என்ன ஒரு வார்த்தை சொன்னான் தெரியுமா?
நல்லா இருக்கு. இது சாப்பிட்றத பார்த்துக்கொண்டு எங்களால நிக்கலாம் தானே. இதை சாப்பிட முடியாது மிச்சத்தை வைக்கணும். நல்லா இருக்கா? உண்மையை சொல்லு.
ஓ, நல்லா இருக்கு. நான் சாப்பிட மாட்டேன்.
இந்த சிக்கன் எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்கு. இதை விட
டிஃப்ரெண்டான முறையில் செய்தார். மசாலாலாம் போட்டுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அவிச்சால் வந்து அதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றி மேலே பிரட்டி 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 எண்ணெய் விட்டு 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 பொரிச்சு எடுத்தார். தோசைகள் இல்லை.
நல்லா இருக்கு.
இப்போ எங்கேயோ பார்த்துருக்கா.
ம் ஓகே, இவள் சாப்பிட்டா அப்ப நாங்கள் மிச்சத்தை பார்ப்போம் சரியா?
இப்போ முன்னுக்கு எங்களோட வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. நிறைய நாளைக்கு பிறகு சின்னக்காவையும் சின்னக்காண்ட பிள்ளையையும் போய் பார்த்து நாங்கள் உண்மையாகவே சந்தோஷமா இருந்தது. அதை விட கவினின்ற அந்த சிரிப்புகள், குறும்புத்தனங்கள், விளையாட்டுகளை பார்க்கும்போது உண்மையாகவே மனசுக்கு சந்தோஷமா இருந்தது. அந்த இடத்துல நாமளும் ஒரு சின்ன பிள்ளை மாதிரி மாறினதை நினைக்கும் போது உண்மையாகவே நிறைய சந்தோஷமா இருந்தது. போன வச்சுக்கு திடீர்னு அக்கா கேட்டாலும் பிரியாணி செய்து தாரீங்களோண்டு. அப்ப நானும் என்ன செய்தேன், பாவம் தானே என்றுட்டு அப்புறம் பிரியாணி செய்து அவங்களுக்கு கொடுத்துட்டு எங்களுக்கும் பார்சல் கட்டிட்டு நாங்கள் வீட்டை வந்து தான் சாப்பிட்டு நாங்கள் நல்லாவும் ஆ திடீர்னு செய்ததால நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
அப்ப இவ்வளவு தான் எங்களோட vlog. நாங்கள் இந்த vlog அதோட முடிச்சுக்கொள்வோம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இனி ரெகுலராக வீடியோ வர முடியும்னு நினைக்கிறேன். ஏனெண்டா உண்மையாகவே சொல்ல போனால் நிறைய பேர் கேட்குற நீங்கள் ஏன் வீடியோ போடுறதுலேருந்து ரீசன் வந்து மணி வேலைக்கு போகிறது, வீட்டை தம்பிக்கு, மதுவக்காக்கு, எனக்கு, லியாமாக்கு எல்லாருக்குமே அப்படியே அதாவது ஒரு ரெண்டு மாசத்துக்கு கிட்ட ஏழாமலே போயிட்டு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒலிம்பி பேலன்ஸ் பண்ணாத அளவுக்கு ஒரு ஆள் மாதிரி ஒரு ஆள் மாதிரி தான் சமைக்கிறது. அப்படி செய்ததுதான் கொஞ்சம் இந்த ரெண்டு மாசத்தை ஓட்டினாங்க. இனி வர இந்த
ரெகுலராக இனி வீடியோ வேற. எங்களோட வீடியோ மறக்காம பாருங்க. இவ்வளோ நாளும் தந்த சப்போர்ட் மாதிரியே இனியும் சப்போர்ட் தாங்க.
கண்டிப்பா நிறைய சப்போர்ட் தாங்க. நாங்க அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இவ்வளோ தான் எங்களோட வீடியோ. நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்குறோம். பாய்.